Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் என்னை அவமானப்படுத்தும் நோக்கோடு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதத்திலும் அவர்கள் மரியாதை கொடுக்குவதில்லை, அவமானப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றார்கள்.
சேலத்தில் திமுக மேயருக்கும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பெண் துணை மேயருக்கும் இடையேயான மோதல் விவகாரம் பொதுவெளியில் அப்பட்டமாக அம்பலப்பட்டு போனதுதான் இப்போதைக்கு இரு கட்சியினரிடையே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சேலம் மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த ராமச்சந்திரன் இருந்து வருகிறார். இவர் தலைமையில் மே இருபத்தி ஐந்தாம் தேதி மாநகராட்சி பள்ளிகளில் S S L C plus two பொதுத் தேர்வுகளில் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நடந்தது. சம்பந்தப்பட்ட பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள், பாட ஆசிரியர்களும் கௌரவிக்கப்பட்டனர். இந்த விழாவிற்கு வந்திருந்த துணை மேயரான காங்கிரஸை சேர்ந்த சாரதா தேவி மேயருக்கு அருகில் போடப்பட்டிருந்த இருக்கையில் சென்று அமர்ந்தார். அலையா விருந்தாளியாக வந்ததோடு நம் பக்கத்திலேயே அமர்ந்து விட்டாரே என்று எண்ணிய மேயரின் முகம் கருத்து போனது. மேயர், மாநகராட்சி ஆணையர் இளங்கோவன், கல்வி அலுவலர் ஆகியோர் பேசிய பிறகு சாரதா தேவியை பேசும்படி அழைத்தனர். உடனே குறுக்கிட்ட mayor ramachandran, அவரெல்லாம் பேசக்கூடாது, பேச வேண்டியவங்கெல்லாம் பேசியாச்சு, அவரை உட்கார சொல்லுங்க, இனிமே பரிசளிப்பு நிகழ்ச்சிதான் என்று மேடையிலேயே அதிருப்தியை வெளிப்படுத்தினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத சாரதா தேவி மேடையில் அமர்ந்திருந்த ஆணையர் இளங்கோவன் அருகில் சென்று பலர் முன்னிலையில் மேயர் என்னை அவமானப்படுத்திவிட்டார், நாளைக்கு எப்படி மாநகராட்சி ஊழியர்கள் கட்சிக்காரர்கள் முகத்தை பார்ப்பது என்று சொல்லிவிட்டு விழா அரங்கத்திலிருந்து விருட்டென்று வெளியேறினார். நிகழ்ச்சிக்கு வந்திருந்த ஆசிரியர்கள், மாநகராட்சி ஊழியர்கள், மாணவர்கள் முன்னணியில் நடந்த சம்பவத்தால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் நடந்த பிறகு சேலம் மாநகராட்சி மேயராக ராமச்சந்திரனும் துணை மேயராக சாரதா தேவியும் பதவியேற்றனர். அப்போதிருந்தே இருவருக்கும் ஏழாம் பொருத்தம் தான் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அப்படி என்னதான் இருவருக்கும் வாய்க்கால் தகராறு என்பது குறித்து திமுக உடன்பிறப்புகளிடம் விசாரித்தோம். சேலம் மாநகராட்சியில் மொத்தம் உள்ள அறுபது வார்டுகளில் நாற்பத்தி எட்டு இடங்களை வென்றுள்ள திமுகவுக்குத்தான் மேயர், துணை மேயர் ஆகிய இரு பதவிகளும் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. மேயர் பதவிக்கு ராமச்சந்திரன் தேர்வு செய்யப்பட்ட பிறகு அஸ்தம்பட்டி மண்டல குழு தலைவராக இருக்கும் கவுன்சிலர் உமாராணிக்கு துணை மேயர் பதவி கிடைக்கும் என்ற பேச்சு இருந்தது. அவரும் அதற்காக நிறையவே மெனக்கட்டார். ஆனால் உமாராணிக்கும் சேலம் மத்திய மாவட்ட செயலாளரும் சுற்றுலாத்துறை அமைச்சருமான ராஜேந்திரனுக்கும் இடையே சில உரசல் இருந்தது.
அதனாலேயே துணை மேயர் பதவியை காங்கிரசுக்கு விட்டுக் கொடுத்தார் ராஜேந்திரன். இந்த பதவியை குறிவைத்து சாரதா தேவியும் அப்போதைய காங்கிரஸ் மாநில தலைவர் அழகிரி, முன்னாள் மத்திய அமைச்சர் தங்கபாலு மூலமாக அறிவாலயம் வரை காய் நகர்த்தினார். அதன் பிறகுதான் சாரதா தேவி துணை மேயரானார். அப்போதே மேயர் உள்ளிட்ட பலருக்கும் இதில் அதிருப்தி ஏற்பட்டது. இதையடுத்து மாமன்ற கூட்டங்களில் மேயர் இருக்கைக்கு அருகிலேயே துணை மேயருக்கு தனி இருக்கை போட வேண்டும் என்று சாரதா தேவி அடம் பிடித்தார். மாநகராட்சிகள் சட்டத்தில் இதற்கு இடமில்லை என்றும் துணை மேயர் என்பவரும் சாதாரண கவுன்சிலர் தான் என்றும் mayor ramachandran வெளிப்படையாகவே எதிர்ப்பு தெரிவித்தார். இந்த விவகாரம் அமைச்சர் கே என் நேரு வரை சென்றது. அவரோ வழக்கம் போல் தனது பாணியில் நாலைந்து பீப் வார்த்தைகளை சொல்லிவிட்டு, இதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தா, துணை மேயருக்கும் ஒரு நாற்காலி போட்டுட்டு போங்களேன்யா என்று கூறிவிட்டார். இதில் எல்லாம் மேயருக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. அதனால் அமைச்சர் கே என் நேருவின் உத்தரவையும் மீறி அடுத்தடுத்த சில மாமன்ற கூட்டங்களில் சாரதா தேவிக்கு மேயரின் அருகில் இருக்கை போடப்படாமல் மற்ற கவுன்சிலர்கள் வரிசையிலேயே அமர வைக்கப்பட்டார். இதன் பிறகும் அசராத சாரதா தேவி மேயருக்கு வழங்கப்பட்டது போல் தனக்கும் தனி கார், தனி அலுவலக அறை வேண்டும் என்றும் கேட்டார். பல அதிருப்திக்கு பிறகு அந்த வசதிகளும் செய்து தரப்பட்டன. இதனிடையே சாரதா தேவிக்கு தனி இருக்கை வழங்கக்கூடாது என்று திமுக கூட்டணியில் உள்ள மற்றொரு கட்சி கவுன்சிலர் மூலமாக தீர்மானம் கொண்டு வர மேயர் முயற்சி செய்தார். அதுவும் அமைச்சர் கே என் நேரு தலையிட்ட பிறகே முறியடிக்கப்பட்டது. இருப்பினும் துணை மேயரை எந்த ஒரு அரசு நிகழ்ச்சிக்கும் மேயர் அழைப்பதில்லை. இந்த நிலையில்தான் பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான பாராட்டு விழாவில் mayor ramachandran துணை மேயரை மேடையிலேயே வைத்து அசிங்கப்படுத்தி இருக்கிறார் என்கிறார்கள் திமுகவின் மூத்த உடன்பிறப்புகள். இது தொடர்பாக துணை மேயர் சாரதா தேவியிடம் கேட்டபோது, சேலம் மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு நடத்தப்படும் பாராட்டு விழாவிற்கு வருமாறு ஆணையர் அழைத்ததன் பேரில் தான் கலந்து கொண்டேன். விழா மேடையில் மேயர் அருகில் போடப்பட்டிருந்த இருக்கையில் நான் அமர்ந்ததையே அவரால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. நான் மேடையில் பேச எழுந்தபோது, இது நான் நடத்தும் நிகழ்ச்சி, துணை மேயருக்கு பேச அனுமதி இல்லை என்று மேயர் வெளிப்படையாகவே கூறினார். மாணவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்க முயன்ற போது அதையும் தடுத்தார் மேயர். எல்லோர் முன்னணியிலும் அவர் அப்படி செய்தது எனக்கு பெருத்த அவமானமாக இருந்தது. ஆரம்பத்திலிருந்தே இப்படித்தான் தொடர்ந்து அவமானப்படுத்தி வருகிறார். ஆய்வுக்கு சென்றாலோ மாநகராட்சி சார்பிலான நிகழ்ச்சிகளுக்கோ கூட இதுவரை அழைத்ததில்லை. திமுகவுடன் கூட்டணியில் இருப்பதால் நானும் இதையெல்லாம் சகித்துக் கொண்டு போகிறேன். சொந்த நிகழ்ச்சி என்றால் எதற்காக தமிழ்நாடு அரசு மற்றும் மாநகராட்சியின் லட்சணைகளையும் முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் படங்களையும் ஏன் மேயர் பயன்படுத்துகிறார்? இது குறித்து எங்கள் கட்சி தலைவரின் கவனத்திற்கும் கொண்டு சென்றுள்ளேன் என்று சரவடியாக வெடித்தார் சாரதா தேவி. சேலம் மாநகராட்சி mayor ramachandran கூறுகையில், மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு பரிசளிப்பு, பாராட்டு சான்றிதழ் வழங்கும் விழாவை தனிப்பட்ட முறையில் நடத்தி வருகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வருமாறு சாரதா தேவியை நான் அழைக்கவில்லை. திமுக கவுன்சிலர்கள், நிர்வாகிகளை கூட நான் அழைக்கவில்லை. இது முழுக்க முழுக்க மாணவர்கள் ஆசிரியர்களுக்கான நிகழ்ச்சி என்பதால் தான் மாநகராட்சி ஆணையர், மாவட்ட கல்வி அலுவலர் தவிர வேறு எவரையும் பேச அனுமதிக்கவில்லை. ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆசிரியர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கி கௌரவித்திருக்கிறோம். எனக்கு நற்பெயர் கிடைத்துவிடக் கூடாது என திட்டம் போட்டு சாரதா தேவி இங்கு வந்து பிரச்சனை செய்கிறார். இதன் மூலம் அவர் விளம்பரம் தேடிக்கொள்ள பார்க்கிறார். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் நாங்கள் தான் அவரை ஜெயிக்க வைத்தோம். அதையெல்லாம் மறந்துவிட்டு என்னை பற்றி வெறும் பொய்யாக பேசுகிறார் என்றார். பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க பாடுபடும் திராவிட மாடல் அரசு என தமிழக முதல்வர் சொல்லி வரும் நிலையில் மாங்கனி மாநகராட்சியில் பெண் துணை மேயரை, ஆளும் கட்சி மேயரை அவமானப்படுத்தலாமா என இரு கட்சிக்குள்ளிருந்தும் கேள்விகள் கிளம்பியுள்ளன.
பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பாராட்டும் விதமாக
நீங்க நீங்க
பாராட்டும் விதமாக இன்றைக்கு நேரு கலையரங்கத்தில் இன்றைய நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது மாநகராட்சியினுடைய சிம்பிள் அண்டு கவர்மெண்ட்டுடைய சிம்பிள் இருக்குது. அவங்களுக்கு பரிசு அளிப்பது பாராட்டுக்குரியது, எல்லாம் நம்மளுடைய கடமை. இருந்த போதிலும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைக்கப்பட்டார்கள். நான் வந்திருக்கின்றேன். மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் துணை மேயர் அவர்கள் பேச வேண்டும் என்று கூறியதற்கு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் பேசக்கூடாது என்று என் என்னை தடுத்து அடுத்தவர்களுக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். இருந்தாலும் பொறுமை காத்தேன். அதே போன்று சர்டிஃபிகேட் கொடுக்கும் போதும் என்னை கொடுக்க விடவில்லை. அதனால் மாநகராட்சி ஆணையரிடம் நான் கேட்டேன், இந்த நிகழ்ச்சி யாருடைய தலைமையில் நடக்கிறது, இது எப்படி நடக்கிறது என்று அவரிடம் கேட்டேன். இது வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய மேயருடைய அவருடைய தனிப்பட்ட முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று கூறினார்கள். தனிப்பட்ட முறையில் நடைபெறுகிறது என்றால் தமிழ்நாடு அரசனுடைய சிம்பலும் மாநகராட்சியினுடைய சிம்பலும் எவ்வாறு இதில் இடம்பெற்றிருக்கிறது என்று கேட்டேன். அமைதி காக்கவும் என்று அமைதி அமைதிப்படுத்தினார். அதற்காகவும் நான் பொறுமை காத்திருந்தேன். இப்படி ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் என்னை அவமானப்பட படுத்தும் நோக்கோடு வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சர் அவரிடமும் சரி, மாண்புமிகு உள்ளாட்சித்துறையிடம் அவரிடமும் சரி, நான் பலமுறை இதை பற்றி கூறியிருக்கின்றேன். காங்கிரஸ் பேரியக்கத்தில் இருக்கின்ற துணை மேயராகிய எனக்கு எந்த விதத்திலும் அவர்கள் மரியாதை கொடுக்குவதில்லை. அவமானப்படுத்த வேண்டும் அவமானப்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றார்கள். நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாலும் கூட்டணியில் இருப்பதால் நாம் கூட்டணியில் எந்த பங்கமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக நமக்காக பணியாற்றிய திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் இருப்பார்கள், கூட்டணியிலும் நிறைய பேர் இருப்பார்கள். அவர்களை அவமானப்படுத்தக்கூடாது என்று நான் பலமுறை அமைதி காத்து காந்தி வழியில் அகிம்சை வழியில் நான் இன்று வரை போராடி வருகின்றேன். எனக்கு தக்க நியாயம் கிடைக்க வேண்டும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையிலே கோயம்புத்தூரிலே ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. துணை மேயருக்கான அவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும், தைரியமாக எப்படி ஃபேஸ் பண்ணணும் பண்ணணும். அந்த கூட்டத்திலும் மாண்புமிகு முதல்வர் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டுள்ளதை எல்லாம் salem மாநகராட்சியில் வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் துணை மேயராகிய ஒரு பெண்ணை, வழக்கறிஞராக பணியாற்றுகின்ற ஒரு பெண்ணை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினராக நான் இருக்கின்றேன். என்னை தொடர்ந்து அவமானப்படுத்தி கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். எனக்கு ரொம்ப மனம் வேதனையாக இருக்கிறது. இதை மாண்புமிகு முதல்வர் அவர்களோட கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். எனக்கு நடிகை நடைபெறுகின்ற அநீதிக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நான் போராடி வருகின்றேன். நான் அதிலும் நான் அகிம்சை வழியில் நியாயமாக நான் போராடுகின்றேன். பாரதி கண்ட புதுமை பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடம் பெற்றுக் கொடுக்கிறார். அதிலும் உள்ளாட்சித்துறையில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஐம்பது சதவீதம் இடம் பெற்று கொடுத்து இருக்கின்ற அந்த வகையில் தான் நான் இன்று ஒரு துணை மேயராக இருக்கின்றேன். ஐம்பது சதவீதம் இடம் பெறுகின்ற எனக்கு, ஒரு வழக்கறிஞராக இருக்கின்ற எனக்கு, ஒரு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினராக இருக்கின்ற எனக்கு ஒரு கூட்டணியில் எனக்கு ஒரு நல்ல மரியாதை இல்லை என்பதை மிக வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு இவர் கொண்டு செல்ல வேண்டும். எனக்கு தக்க நியாயம் கிடைக்க வேண்டும். பெண்ணினத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
துணை மேயர்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.